திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக யார் வர வேண்டும் என்ற போட்டி வாரிசுகளிடையே நிலவி வருகிறது. தற்போதைய எம்பி ஞானதிரவியம் தனது மகனுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும், சட்டசபை சபாநாயகர் திரு அப்பாவு தனது மகன் அலெக்ஸ் அப்பாவு அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும், முன்னாள் சபாநாயகரும் நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளருமான திரு ஆவுடையப்பன் அவர்கள் தனது மகனுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கட்சி தலைமையிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். ஆக மொத்தத்தில் நெல்லை மாவட்டத்தில் வாரிசு ஒருவர் போட்டியிடுவார் என்பது உறுதியாகிறது. எந்த வாரிசு என்பதில் கடும் போட்டி நிலவி வருகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு நிர்வாகிகள் மத்தியில் ஆர்வம் குறைவாக உள்ளது. ஏனென்றால் தினகரன் மற்றும் ஓபிஎஸ் அணியினர் தனி அணியாக இணைந்து போட்டியிட்டால் கணிசமான வாக்குகள் பிரியக்கூடும், தங்களது வெற்றி அவ்வளவு எளிதல்ல என்று நினைக்கின்றனர். எனவே அதிமுகவை பொறுத்தவரை இந்த தொகுதியை கூட்டணி கட்சியினருக்கு ஒதுக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. கூட்டணி கட்சி சார்பில் சரத்குமார் அல்லது எஸ்பிடிஐ சார்பாக நெல்லை முபராக் போட்டியிடுவார் என்று நிர்வாகிகள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இந்த தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எப்படியும் மத்திய அமைச்சராகிவிட வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார்.